ஸோ இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ யாருமே நிம்மதி இல்லாத ஆட்சி யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்நேரம் வந்து அறிக்கை கொடுத்துருக்கணும். எங்க கட்சியிலேருந்து ஒருத்தவங்களை சேர்க்குறீங்களே, எப்படி நீங்க சேர்க்கலாம், ஒரே கூட்ட நகரம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் பேசணும். இந்த கூட்டணி கட்சி விவகாரத்துல வந்து திமுகவோட அதிமுக ரொம்பவுமே ஜென்டிலாக நடந்துப்பாங்க. என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க. கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. அந்த வகையில வந்து கமல் அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து சீட்டு கேட்டார். அவர் கொடுக்க முடியல. அவருக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வந்து மாநிலங்களவை சீட் நாங்கள் ஒதுக்குறோம். திமுக சொன்னதுதான் அது, கமலா போய் கேட்கல. எங்க சீட்டு கொடுங்க, நான் நிற்கிறேன், உங்க கூட கூட்டணி வரேன்னு சொல்லிட்டு சொன்னார்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist leo stalin அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழகத்தில் எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் எழுச்சி பயணம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. அதில் நேற்று அவர் வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அதிமுக முதலிடத்தில் இருக்கு, இரண்டாம் இடத்திற்கு தான் வந்து போட்டி அப்படின்னு சொல்றது. ஒரு தலைவராக கட்சி தொண்டருக்கு சொல்றதா இல்லை கள யதார்த்தமா?
எம்ஜிஆர் இறந்த பிறகு அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாம் வந்து அதிமுக திமுக மாறி மாறி தான் இருந்தது. இரண்டாவது முறை வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வர்றார். ஆட்சிக்கு வந்த உடனே 2011 அந்த ஆட்சி வந்து மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த ஆட்சியில வந்து அதிமுக வந்து கண்டினியூ பண்ணாங்க. கலைஞருக்கு அவர்களுக்கே வந்து சவால் விட்டார். கலைஞர் வந்து ராஜதந்திரி சாணக்கியர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கலைஞருக்கே வந்து சவால் விட்டு இரண்டாவது முறை லைக் எம்ஜிஆரோட இன்னொரு உருவமாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தார். ஏன்னா 2011 to 2016 அந்த ஆட்சி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த 2021 to 2025 இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து மக்கள் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைப்பாங்களான்னா கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்காம இருக்கிறாங்கன்னா அடுத்தது வந்து ஆட்சி மாற்றம் மறுக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகும் இடங்கள்லாம் கூட்டம் வருது இல்லை, அதெல்லாம் வந்து எதோட அது அறிகுறின்னா அதிருப்தியோட அறிகுறி, ஆன்டி இன்கம்பன்சியோட அறிகுறி, எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிகுறி தான் வந்து அந்த கூட்டம். இப்போ நிறைய கட்சி தலைவர்கள் திமுக சார்பாகவே வந்து இப்போ முப்பெரும் விழாவை நடத்தினாங்க, அங்கே கரூரில் நடத்தினாங்க. கூட்டத்தை பார்த்தீங்க. ஸோ அது எதை காட்டுதுன்னா ஆளும் கட்சி மீது அதிருப்தி இருக்கு. ஏன்னா பணம் கொடுத்தே வந்து அவர்களால் வந்து வர வைக்க முடியல தொண்டர்களை. ஸோ இந்த ஆட்சியை வந்து தமிழக மக்கள் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கூட்டம் வருது. திமுக கூட்டங்களுக்கு வந்து கூட்டம் வராததுக்கு காரணமாக தான். ஸோ அப்போ இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தான் முதலிடம் என்பது சொல்லுவதில் வந்து தவறு இல்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையிலும் வந்து நீங்கள் ஒவ்வொரு கட்சியும் தமிழ்நாட்டில் தனித்தனியாக வச்சு பார்த்தீங்கன்னா தொண்டர் பலத்தில் எப்பொழுதுமே இப்போ இல்லை, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுக தான் வந்து முதலிடத்தில் இருக்கும். அதோட பீக் எங்கன்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40 எம்பிகளை வந்து அதிமுக பெற்றது.
அதே போல எதிர்கட்சியா கூட திமுக வரல. கண்ணு கெட்டிய தூரம் வரை வந்து எதிரிகளே இல்லைன்னு சொன்னாங்களா செல்வி ஜெயலலிதா. ஸோ அதான் பீக்கு, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சின்னு கூட சொன்னாங்க அந்த காலகட்டத்தில்.
ஆமா, ஒரு வார்த்தை.
ஸோ எப்பொழுதுமே வந்து தனித்தனியாக பார்க்கும்போதும் அதிமுக தான் முதல் எடுத்திருக்கு. ஸோ கூட்டணியை வச்சு இது வரைக்கும் இந்த ஆட்சியை பிடித்ததே வந்து கூட்டணி கட்சிகள் தான். ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள். நம்ம அந்த கூட்டணி கட்சியை பற்றியும் அடுத்தது பேசுவோம் அடுத்த கேள்வியில்.
கூட்டணி பத்தி பேசுறதுக்கு முன்னாடி திரு இபிஎஸ் அவருடைய சுற்றுப்பயணத்துல வந்து அடித்தட்டு மக்கள், விவசாயிகள், பெண்கள் எல்லாமே சேர்ந்து தன் கோரிக்கைகளை வந்து அதிகமாக்கிறாங்க. அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்தாங்க, நீங்க இருக்கும்போது மானியம் கிடைச்சிச்சு, இப்போ இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிறது. அது வந்து மக்கள், அடித்தட்டு மக்களுடைய இந்த பேச்சு வந்து திமுகவுடைய ஆட்சிக்கு ஒரு எதிரான மனநிலை.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தஞ்சாவூருக்கு அந்த டெல்டா பகுதியில் வந்து இங்கே பிரச்சாரம் போனார். அப்போ திமுகவை சேர்ந்த விவசாயி ஒருவே ஒரு நிர்வாகி அவர் வந்து திமுக அரசு மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் சரி, இப்போ பயிரெல்லாம் வந்து அழுகிடித்தாலோ இல்லை மழையால் மூழ்கிட்டாலோ வந்து நிவாரணம் கொடுப்பாங்க. அது வந்து திமுக ஆட்சியில கொடுக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை கொடுக்குறாரு. அவரையே வந்து காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதையும் அட்ரஸ் பண்ணார். ஸோ இந்த ஆட்சி காலத்துல வந்து யாருமே திமுக காரங்களை தவிர, அதுவும் திமுக மேல்மட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அமைச்சர்கள், திமுக என்ற குடும்ப கட்சி, அவங்க அவங்க குடும்பம் இருக்காங்களா, அவங்க தான் நிம்மதியா இருக்காங்க. மற்றபடி வந்து அரசு ஊழியர்கள் நிம்மதியா இல்லை, விவசாயிகள் வந்து நிம்மதியா இல்லை. அதே போல அரசு ஊழியர்களே வந்து ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், அதே போல மக்கள் நல பணியாளர்கள், வேலை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்களா அவங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுறாங்களே அந்த மாணவர்கள் கூட வந்து நிம்மதியா இல்லை. குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து எந்த அளவுக்கு கொஸ்டின் வந்து டஃபா கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்ல.
கேள்வி ரொம்ப கடுமையாக.
ஸோ யாருமே இந்த ஆட்சியில வந்து நல்லா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா கூட்டம் கூடுது இல்லை, அதுதான் அதுல தெரியும் உங்களுக்கு, அப்ப எங்களுக்கு வந்து திமுக ஆட்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். ஸோ யாருமே நிம்மதி இல்லாத ஆட்சி யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றது வந்து 100க்கு 100 சரி அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. அதாவது கூட்டணி கட்சியை இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். நாளுக்கு நாள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில வந்து வார்த்தை போர் அதிகமாயிட்டு இருக்கு. இது தேர்தல் வரை தொடருமா இந்த கூட்டணி?
இல்லை, இந்த கூட்டணி வந்து தேர்தல் வரைக்கும் தொடருமான்றதே சந்தேகம் தான். ஏன்னா கூட்டணியில நிறைய குழப்பங்கள் திமுக கூட்டணியில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு கட்சியோட கூட்டணி வைப்பாங்க. குறிப்பாக அதிமுக திமுகன்னு வந்து மாறுவாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து நான் சொன்னேன்ல, யாருமே நிம்மதியா இல்லைன்னு சொல்லிட்டு, யாரும் வந்து சாட்டிஸ்ஃபையாகவும் இல்லை இந்த திமுக ஆட்சியால. அந்த வகையில திமுக கூட்டணி கட்சிகளும் அதில் அடக்கம். விடுதலை சிறுத்தைகள் நிம்மதியா இருக்காங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட சீட்டு கொடுக்கல.
ஏன்னா அதை அவங்க கேட்ட சீட்டு கொடுக்கல. அதை தாண்டி வந்து வட தமிழகத்தில் திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஓட்டு வந்து மிக முக்கியமானது. குறிப்பாக பட்டியலின மக்களோட ஓட்டு வந்து மிக முக்கியமானது. அதை நிறைய அரசியல் ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க. அதே போல டேட்டாலையும் நீங்க பார்த்தீங்கன்னா போய் நம்ம பூத் தெரியும் எங்கெங்க இருந்து வார்டுல இருந்து ஓட்டு வந்திருக்குன்னு, அதுலயும் வந்து நம்மள்ட்ட டேட்டா இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் சொல்லிருக்காரு, திருமாவளவன் அவர்கள் சொல்லிருக்காரு, நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட தலித் மக்களுக்கும் அவங்க எதுவும் பண்ணல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எதுவும் பண்ணல, அவர்கள் வைக்கிற கோரிக்கையும் எதுவும் பண்ணல. தலித் அந்த ஆணவ கொலைக்கு வந்து சிறப்பு சட்டம் கொண்டு வரேன்னு சொன்னாங்க.
ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க.
இவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து ஆணவ கொலைக்கு வந்து ஒரு பேசல, கம்யூனை பத்தி பேசலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க ஆளுங்கட்சி, நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க சாதி கொலைகளுக்கெல்லாம் நாங்க வந்து ஆணவ சட்டம் சிறப்பு சட்டம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அவங்க கொண்டு வரல. விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம், காங்கிரஸ் இருந்தா தான் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து போகும். காங்கிரஸ் வந்து இப்போ வந்து பட்டியலின மக்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்காக ஓட்டு போடுறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸ்க்காக ஓட்டு போடுவாங்க. இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளுக்காகவோ இல்லை கட்சிகளுக்காக ஓட்டு போட மாட்டாங்க, காங்கிரஸ்க்காக ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த சிறைவாசிகள் இருந்தாங்கல்ல, சிறைவாசிகளை வந்து டெல்லியில வந்து மேல் முறையீடு செய்யறாங்க. அப்ப அரசு சார்பாக வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்படுது, இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இஸ்லாமிய இயக்கங்களை வைக்கிற நிறைய கோரிக்கைகளை வந்து இவங்க நிறைவேற்றுவதே இல்லை. வக்ஃபு நிலத்தை மீட்கிறோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் திருநெல்வேலியில கொல்லப்பட்டார், ஜவஹர் அலி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
சிவகங்கை.
முன்னாள் காவல்துறை அதிகாரி அவர், சிவகங்கை.
சிவகங்கையிலையும் ஒரு நடந்த இன்சிடென்ட்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இஸ்லாமியர்களும் பாதிக்கப்படுறாங்க. காங்கிரஸ்ல வந்து 63 சீட் 2019 11 தேர்தலில் 63 சீட்டு வாங்கினாங்க காங்கிரஸ். இப்போ 21 சீட் தான் வாங்குறாங்க. அப்ப டெல்லி தலைமை எப்படி பார்க்கும்? தங்களுடைய கட்சியை வந்து வளர்க்கணும்னு பார்ப்பாங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி ரொம்ப தேவை லைக் இல்லை நம்ம கட்சி ஆளுங்கட்சியா இருந்துச்சு நம்மளுக்கு இது இவ்வளவு சீட்டு போதும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களா? ஸோ டெல்லி காங்கிரஸ் தலைமையை வந்து கொஞ்சம் திமுக கூட நம்ம தொடரணுமா? நம்ம வந்து சென்ட்ரல் எலெக்ஷன்ல நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம திமுக கூட கூட்டணி வைக்கலாம், அது வந்து வேற, இது வந்து சட்டமன்ற எலெக்ஷனு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு யார் அதிக சீட்டு தருவாங்களோ அவங்களோட கூட்டணி வைக்கணும், அந்த மாதிரியான ஒரு மூடில் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து பொது உடைமை கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், போக்குவரத்து தொழிலாளர்கள் பொங்கல் சமயத்துல வந்து உங்களுக்கு தெரியும், பொங்கல் சமயத்துல எங்களுக்கு வந்து அந்த பென்ஷன் பணம்லாம் கொடுக்கல, ஓய்வு பெற்றும் நிறைய பணம் கொடுக்கல, ஓய்வூதியம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க பொங்கல் சமயத்துல.
கம்யூனிஸ்ட் ஓய்வூதியம்.
அப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு வந்தாங்க. நோக்கியா தொழிற்சாலைகள், சாரி சாம்சங் தொழிற்சாலை, அங்க போராட்டம் நடத்தினாங்க, சங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சாம்சங்.
இந்த அரசு வந்து அது அனுமதிக்கவும் இல்லை, அந்த கம்பெனியும் அது அனுமதிக்கல. இவர்கள் தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க திமுக அரசாங்கம் சொன்னது.
ஆமாம்,
டிஆர்பி ராஜா அவர்கள் சொன்னார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 20 நாங்கள் 12 மணி நேர வேலையை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க திமுக அரசு. அது மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. அவங்க கட்சிக்குள்ள இருந்தே ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தாங்க. 12 மணி நேர வேலை வந்து இந்தியாவில எங்கேயும் இல்லை, நீங்க ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. அதனால அதுவும் பின்வாங்கப்பட்டது. கம்யூனிஸ்டுகளும் வந்து இந்த அரசை எப்படி ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்க. ஸோ கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது தேர்தல் நெருக்கத்துல உங்களுக்கு தெரியும். ஏன்னா தேர்தல் இருக்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இல்லைன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து யாருக்கு யார் கூட்டணி, எந்தெந்த தொகுதியில் நிற்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இப்ப 4 முறை கூட்டணி வச்சாங்களா, நம்ம இப்ப நாம் தமிழர் ஆகட்டும், தமிழக வெற்றி கழகமாகட்டும், அவங்களுக்கு தெரியும் அதிமுக தான் வெற்றி பெறப்போகுது. சரி, தனியாக நின்றா அதிமுக வெற்றி பெறும். அப்படி இல்லைன்னா அவங்க யாராவது கூட வந்தாங்கன்னா வச்சுக்கலாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். இல்லை திமுக கூட்டணி இருந்து யாரா வந்தா மிகப்பெரிய வெற்றி பெறும். ஒரு பிரம்மாண்டமான கட்சிலாம் வருது, எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார். ஸோ அது பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
செல்வி ஜோதிமணி வந்து இன்னொரு விஷயத்தையும் ஒன்று பதிவு பண்றாங்க. இன்று தான் வந்து திரு இபிஎஸ் வந்து எங்களோட பேசினாரு அப்படிங்கிற ஒரு பெரிய செய்தியை வந்து சொல்றாங்க. இது உண்மையாவே பேசியிருக்காரா இல்லை இது அடுத்த கட்டத்துல தமிழக அரசியல் களத்துல என்ன நடக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக தமிழக அரசியல் காட்டில் குறிப்பாக வந்து காங்கிரஸ் சைடில் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதனாலனா இவர்கள் வந்து திமுக கூட்டணி தனியாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து காங்கிரஸ்க்கு எதிராகவே நிறைய விஷயங்கள்ல வந்து செயல்படுறாங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூர் மாவட்டத்தில் அந்த மாவட்ட காங்கிரஸ் மகளிர் அணி தலைவியை வந்து திமுக பக்கம் வந்து எடுத்திருக்காரு.
தலைவி
இதை வந்து செல்வி ஜோதிமணி அவர்கள் வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம் இருங்களேன். இப்போ என் கட்சியில நீங்க இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியில் இருங்க. ஸோ வந்து உங்க கேமராமேன் தம்பி இருக்காரு, தம்பி என் கம்பெனிக்கு வாப்பா கேமராமேனை சேர்த்துன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
நான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தாலும் அதை பண்ண முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் பண்றாரு. இதை வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைமை எப்படி பார்க்கும்? அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இதெல்லாம் எதோட இண்டிகேஷன்னா வரும் காலங்களில் வந்து கூட்டணி மாறப்போகுது. ஸோ அதை நோக்கி தான் போகுது. நம்மளுக்கு போக போக தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இது தொடராது. ஸோ இங்க இருக்கிற செல்வ பெருந்தகை அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து நேரம் வந்து அறிக்கை கொடுத்துருக்கணும், எங்க கட்சியில இருந்து ஒருத்தவங்களை சேர்க்குறீங்களே, எப்படி நீங்க சேர்க்கலாம், ஒரே கூட நகரம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் பேசணும். செல்வ பெருந்தகை அவர்களும் பேசாம இருக்காரு. செல்வ பெருந்தகை அவர்களே மாற்ற போறாரு. ஏன்னா அவர் வந்து தொடர்ந்து வந்து திமுகவுக்கு ரொம்ப இணக்கமாக செல்றாரு. காங்கிரஸ் வந்து இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, செல்வ பெருந்தகை என்ன அப்படின்னா காங்கிரஸ் வந்து லைக் நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட விதத்தில் வந்து ஆதாயம் அடைஞ்சா போதும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காரு. ஸோ இதனால வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவரையும் வந்து மாற்று முடிவுல டெல்லி இருக்கிறதா சொல்றாங்க. அது போக போக தான் தெரியும்.
சமீபத்தில் பேசிய திரு கருப்பழனியப்பன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் எங்க கூட்டணியில சேர்ந்து அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. எதிர்வினை ஆற்றிய திரு சிநேகன் அவர்கள் வந்து ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் வைக்கிறார். இப்படி மக்கள் நீதி மையத்தை இது வந்து அசிங்கப்படுத்துறதான ஒரு விஷயமா எடுத்துக்கலாமா? ஒரு சீட்டு எம்பிக்காக கமல் வந்து எங்களோட கூட்டணி வச்சார் அப்படிங்கிற மாதிரி.
இந்த கூட்டணி கட்சி விவகாரத்துல வந்து திமுகவோட அதிமுக ரொம்பவுமே ஜென்டிலாக நடந்துப்பாங்க. என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க. கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் செஞ்சிருவாங்க.
அந்த வகையில வந்து கமல் அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து சீட்டு கேட்டார். அவர் கொடுக்க முடியல. அவருக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வந்து மாநிலங்களவை சீட் நாங்கள் ஒதுக்குறோம். திமுக சொன்னதுதான் அது, கமலா போய் கேட்கல. எனக்கு அது சீட்டு கொடுங்க, நான் நிற்கிறேன், உங்க கூட கூட்டணி வரேன்னு சொல்லிட்டு சொன்னார். ஒருவேளை கமல் அவர்கள் தனியாக இருந்திருந்தா உங்களுக்கு வந்து ஏதாவது ஓட்டு பிரிஞ்சு வந்து அதிமுக தனியாக வந்து ஒரு 4-5 சீட்டுல வந்து வெற்றி பெற்றிருப்பார்கள். நீங்க கரெக்டா பார்க்கணும். உதயநிதி போய் பார்த்துட்டு வர்றாரு கமல்ஹாசன் அவர்களை, உங்களுக்கு வந்து அப்பா மாநிலங்களவை சீட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு போய் தனியா மீட் பண்ணிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு படம்லாம் பண்ணாங்க அவர் கூட சேர்ந்து. இதெல்லாம் பண்ணிட்டு அது வந்து கமலை மட்டும் நீங்க அசிங்கப்படுத்தல, வைகோ அவர்களையும் அசிங்கப்படுத்துற மாதிரி தான், வைகோ அவர்களோட மகனையும் அசிங்கப்படுத்துற மாதிரி தான். ஏன்னா வைகோ அவர்களுக்கு வந்து சென்ற முறை வந்து மாநிலங்களவை எம்பி சீட் வந்து அப்படிதான் கொடுத்தாங்க. இந்த முறை வந்து கமலை கொடுத்துருக்காங்க. வைகோவோட சீட்டு எடுத்து தான் வந்து கமலை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா வந்து அவர்களுக்கு வந்து திராவிட சித்தாந்தம் கொண்ட ஒரு தலைவர் முக்கியம் இல்லை, வைகோ என்ற தலைவர் முக்கியம் இல்லை. ஆனா எந்த பிராமணர்களுக்கு எதிராக இவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அந்த சமுதாயத்தை சேர்ந்த கமல் ஒருத்தர் வர்றாரு, அவர் நடிகர், அவருக்கும் திராவிட இயக்கத்துக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, அவருக்கு தூக்கி சீட்டை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதை சொல்லி காட்டுறாங்க. ஸோ அரசியல்ல வந்து அந்த எத்திக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை திமுக வந்து எப்பயுமே ஃபாலோ பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்து காங்கிரஸை கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸே வந்து அந்த நிர்வாகியே தங்கள் பக்கம் வந்து செந்தில் பாலாஜி வந்து இணைந்து கொள்கிறார் திமுகவில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீட்டை கொடுத்துட்டு கமல்ஹாசனுக்கு வந்து அதை சொல்லி காட்டுறாங்க. ஸோ அவங்க ஒரு கூட்டணி கட்சி தலைவராக எப்படி ஃபீல் பண்ணுவார் அவர்? ஸோ இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன்.
திரு கமலை பொறுத்தளவு வந்து திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானவர் நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு பிராமண சமுதாயத்துக்கான ரெப்ரஸன்டேட்டிவ் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, நீங்க கமல் அவரை மட்டுமே வச்சு சொல்லலை, நான் எஸ் வி சேகரை வச்சு சொல்றேன், அதே போல மைத்ரேயனை வச்சு சொல்றேன், அதே போல பாலசுப்ரமணியம் வந்து பேசுவார்ல பத்திரிகையில, அதை வச்சு சொல்றேன்.
ஆமா, கண்டிப்பா.
அவரோட தொடர்ச்சி தான் கமல்ஹாசனை நான் பாக்குறேன்.
நேற்று ஹெண்டே வந்து முன்னாள் அமைச்சர் ஹெண்டே கூட நேராக போய் பார்த்திருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள்.
அதுதான் ஆக்சுவலா திராவிட இயக்கம் வந்து அண்ணா வந்து பெரியார் ஆரம்பிச்ச திராவிட கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா ஆரம்பிச்சாரு. அண்ணா ஆரம்பிக்கும் போதும் வந்து அந்த பிராமண எதிர்ப்பில் ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார், வலிமையா இருந்தார். அவர் இருக்கிற வரைக்குமே வந்து, ஏன் கருணாநிதி அவர்கள் இருக்கும் போதுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்தார். அதன் பிறகு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு கொள்கைன்னா என்னன்னு தெரியல, கோட்பாடுனா என்னன்னு தெரியல. அவங்க கட்சியில இருக்கிற எல்லா அமைச்சர்களும் வந்து சாமி கும்பிடுறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம்னு வச்சுக்கோங்களேன். எந்த எதிரிக்கு எதிர்த்து எந்த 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 சமுதாயத்தை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பித்தார்களோ அந்த சமுதாயத்தை எதிர்த்தே வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே சேர்த்துக் கொள்றாங்க. இப்போ திராவிட கட்சியில இருக்கிற மைத்ரேயன் அவர்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்வாரா? எஸ் வி சேகர் பெரியாரை ஏற்றுக்கொள்வாரா? அதே போல நம்ம பாலசுப்பு இருக்காரு, அவர் பெரியாரை ஏற்றுக்கொள்வார். யார் பெரியாரை ஏற்றுக்குவா? யார் வந்து பிராமணியத்துக்கு எதிராக வந்து அந்த கட்சியிலிருந்து பேசுவா? ஓகேங்களா? இது வந்து ஒரு ஒரு கொள்கை முரண்பாடு. அதே போல எந்த கொள்கையில இருந்து அந்த கட்சி ஆரம்பித்தார்களோ திமுக, அதுல இருந்து அவங்க விலகி போறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.